கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் 33 வசனம் 9. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். என் சூழ்நிலை இப்படி இருக்கிறதே என்று அங்கலாய்ப்போடு இருக்கிறீங்களா? சூழ்நிலையை குறித்து கலங்காதீங்க. உலர்ந்திருந்த ஆரோனின் கோலை துளிர்க்க செய்யவும் அவரால் கூடும். தம்மை நோக்கி கூப்பிடுகிறவனுக்காக சூரியனை நிறுத்தி வைக்கவும் அவரால் முடியும். சகலத்தின் மேலும் அதிகாரமுள்ள தேவனவர். உங்கள் சூழ்நிலைகளை பார்க்காமல் இயேசுவை நோக்கி பாருங்க. அவர் சகலத்தையும் மாற்றி உங்களை மகிழ செய்வார். நீங்கள் வெட்கப்பட்டு போக விடமாட்டார். அவர் சொல்லாகுமே, அவர் சொன்னால் போதுமே, அவர் சொல்லாகுமே, அவர் சொன்னால் போதுமே. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.